அன்புக்குரிய சகோதர சகோதரி அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிம்பிள் கழுத்து மாடல் போடுறேன் பாருங்க. இதனுடைய அளவு வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு கணக்கு பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடி அளவுக்கு ஒரு சாக்கெட்டு சிம்பிளான ஒரு கழுத்து மாடல் போடுறேன். முப்பத்தி ஆறு பாடிக்கு நாலு இன்ச்சு கூட்டிக்கிட்டேன், மொத்தம் நாற்பது இன்ச்சு. இல்லை நாலு பங்கு பிடிச்சா பத்து இன்ச்சு வருது. பாருங்க, இப்போ உயரம் வந்து இது பட்டிக்கு எடுத்துக்கோங்க. அப்படி இதுக்கு பட்டிக்கு உயரம் வந்து பதி பதிமூன்றரை இன்ச்சு உயரம், பதிமூன்றரை தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, ஆக பதினாலு இன்ச்சு. இது இந்த இது துணியை கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாம், மீதி கழுத்து இறக்கம் பத்து வந்து நான் ஒரு பத்து இன்ச்சு வைக்கிறேன். கழுத்து இறக்கம் ஒரு பத்து இன்ச்சு, பத்து இன்ச்சுக்கு நேராக கோடு போட்டேன். பாடி வந்து இது இதுல இருந்து ஒரு பத்து இன்ச்சு பாடி பத்து இன்ச்சு இங்கே குறிச்சிக்கோங்க. இதில் இதில் பாதி பத்தில் பாதி அஞ்சு, ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க. இது இந்த சேர்க்கறனால அஞ்சரை வச்சுக்கோங்க. ஆமாம், அஞ்சு ஆக இது ஒரு பதினோரு இன்ச்சு, அஞ்சரை வச்சோமா இது ஒரு பதினோரு இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த முப்பத்தி ஆறு வருதுல இங்கே முப்பத்தி ஆறு ஆறு இன்ச்சு வச்சுக்கோங்க. இதில் பன்னெண்டு பங்கு வரும். ஆறு ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு இருபத்தி நாலு, மூணு பன்னெண்டு முப்பத்தாறு இன்ச்சு வரும். பார்த்துக்கோங்க. இதை அப்படி கணக்கு கோடு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டாச்சா? இதில் பாருங்க, அஞ்சு இன்ச்சு அஞ்சரை இன்ச்சு வச்சுருக்கேன். அஞ்சரையில் பாரு ரெண்டே முக்கா, அப்போ கால் இன்ச்சு கூட்டி மூணு இன்ச்சு இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இதுலேருந்து ஒரு இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த இடம் எவ்வளோ இருக்கு? மூணு இன்ச்சு இருக்கா? எவ்வளோ இருக்கு? ரெண்டே கால் இருக்கு. அதே மாதிரி ரெண்டே கால் இங்கே வச்சிருங்க. இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. சிம்பிளாக சொல்கிறேன். அப்போ இந்த கழுத்து இப்படியே எடுத்துருங்க. இப்படி இந்த அமைப்பில் கொண்டாடு, இந்த அமைப்பில் வச்சுக்கோங்க கழுத்து. இந்த ஆம்குள்ள அளவு நான் வச்சாச்சு. இப்போ கழுத்தை இறக்கம் பாருங்க, கழுத்தை அகலம் சொல்றேன். இதில் ரெண்டு இன்ச்சு வச்சிருக்கேன். அகலமாக கேட்டால் ரெண்டே முக்கால் கிலோ, சராசரி ரெண்டரை வச்சிருக்கேன். இங்கே மூணு இன்ச்சு வைக்கிறேன். இங்கே ரெண்டரை, இங்கே மூணு. இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டாச்சா? இப்போ இது ஒரு சிம்பிளான கழுத்து மாடல். இப்படி ரவுண்டா போட்டு இது பானை பானை வடிவத்தில் வரும், பானை வடிவத்தில் வரும். இப்படி போ வரைஞ்சிக்கோங்க. இப்போ இப்போ நான் வந்து இந்த கழுத்து வெட்டுறேன் பாருங்க. இந்த இதான் அமைப்பு. இப்போ கழுத்து வெட்டுறேன். இப்போ இந்த கழுத்தை நான் வெட்டுறேன் பாருங்க. இது கழுத்து வெட்டியாச்சு. இது முண்டா எடுத்தாச்சு. இங்கிருந்து பத்து இன்ச்சு தைக்க பார்த்துக்கோங்க. பத்து இங்கே அக்காத்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துக்கு இப்போ அடுத்த போய்க்கிடுவோம். இப்போ இந்த கழுத்துக்கு வந்து உங்களுக்கு மாடல் சொல்லித்தரேன் பாருங்க. இப்போ இதே மாதிரி கண் பேப்பர் எடுத்துக்கோங்க. கடைங்க இதே மாதிரி வெட்டிக்கோங்க, பேப்பர் வேஸ்ட் ஆகாம. இப்போ என்றைக்குமே நம்ம கழுத்து வந்து மூணு இன்ச்சியை தாண்டாது. நம்ம ரெண்டரை தான் வச்சிருக்கோம், மூணு இன்ச்சியை தாண்டாது. இப்போ நம்ம ரெண்டே ரெண்டரை தான் வச்சிருக்கோம். இப்போ ஆக என்றைக்குமே கம் பேப்பர் தான் ஒரு அஞ்சு இன்ச்சு அஞ்சரை இன்ச்சு இந்த அளவுக்கு ஒரு பாலமாக இப்படி இப்படி பாலமாக எடுத்து வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இந்த வெட்டின கழுத்து இந்த இது அப்படியே இருக்கட்டும். இந்த கழுத்தை எடுத்துக்கோங்க. இந்த துணியை துணி இப்படி வாங்க இந்த வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன செய்யறோம், இந்த வந்து இப்படி வெட்டிடுங்க. இது ஏன் கேன்வாஸை வேஸ்ட் பண்ணாம. இப்போ நம்ம என்ன செய்யறோம், இதே அளவுக்கு கம் பேப்பர் வெட்டுங்க. கம் பேப்பர் வெட்டியாச்சு. இதே கழுத்து மாடல். இது இந்த அமைப்புக்கு அழகாக ரவுண்ட் பண்ணி இதே மாதிரி அழகாக பின்னாடி தைக்கிறதுக்கு இப்படி அமைப்பாக வெட்டிக்கோங்க. இப்போ எடுத்தாச்சு. இப்போ என்ன செய்யணும்னா இந்த கழுத்து வந்து இந்த அமைப்பில் தைக்க போகிறோம். இப்போ மேலே இப்படி தைச்சா கணம் கொடுக்கும். அதனால நம்ம என்ன செய்யறோம்னா எந்த அளவுக்கு தைக்கிறோமோ இப்போ இந்த அளவுக்கு கழுத்து அளவு எல்லாம் வெட்டியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா தைக்கணும். தைக்கிறதுக்கு நம்ம தைக்கும் போது இந்த அளவுக்கு தைப்போம். பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு தைப்போம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம துணியை வெட்டிடுங்க. இந்த கேன்வாஸை பாந்த தைக்கிற பாந்த அளவுக்கு தைப்போம்ல, தைக்கிற அளவுக்கு இதை அப்படியே வெட்டிடுங்க.
தைக்கலாம். இந்த இடத்துல ஒரு புள்ளி லைட்டாக அடையாளத்துக்கு ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. லேசாக வெட்டிக்கோங்க, அக்காது லேசாக. இல்லை பென்சிலோட குறிச்சிக்கலாம், இல்லை இன்னொரு போட்டுக்கலாம். இந்த இடமும் இந்த இடமும் கரெக்டாக வரணும். பார்த்துக்கோங்க, இந்த இடம் தான் கரெக்டாக வரணும். இப்போ எல்லாம் முடிஞ்சு வச்சு இது என்ன செய்யறோம், இந்த துணியை வந்து இது கம் பேப்பரு. இப்போ அயன் பாக்ஸ் இந்த இடத்துல துணியை வெட்டி இருக்கேன் பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கு. இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா அயன் பாக்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம இதில் அயன் பண்ணி தைக்கலாம். இப்போதைக்கு நம்ம சூழ்நிலைக்கு கரண்ட் இரண்டு வேஸ்ட் ஆகும்னு சொன்னால் மிஷின்லேயே இப்படி தைச்சிடலாம். மிஷின்லேயே தைச்சு ஒரு பாருங்க, நாங்கள் தைச்சு காட்டுறேன் பாருங்க. அப்படியே இந்த அளவுக்கு தைங்க. அப்படியே மடிச்சு தைச்சிருங்க. இப்படியே மடிச்சு தைச்சிட வேண்டியது. இதே மாதிரி தைச்சிக்கோங்க. இப்படி இந்த பிசரை வெட்டிடுங்க. முடிஞ்சால் இந்த லைட்டாக அது உள்ளே போயிடுறது தெரியாது, இருந்தாலும் இப்படி அழகாக எடுத்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வெட்டியாச்சு பாருங்கள். இப்போ அந்த கழுத்தளவு கொண்டாட்டேன். இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா இந்த அளவு தைச்சிட்டேன். அயன் பாக்ஸ் அயன் பண்ணோம்னாக்கி இந்த தையல் தேவையில்லை. இப்போ அயன் தேட இல்லாமல் மோ இது மூலியமாக ஒரு தையல் போட்டிருக்கோம். இந்த தையல் போட்டிருக்கோம். இப்போ பாருங்க, இப்படி பிளெயினாக இருக்கு. இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா இந்த இடத்துல இதில் தைக்கக்கூடாது. எந்த அளவுக்கு வெட்டணுமோ இந்த இடத்துல நம்ம தைக்கணும், வெட்டணும். இதை பாருங்க, இந்த அளவு வெட்டு பாருங்க, வெட்டு இதை பாருங்க, இப்படியே வெட்டிடுங்க. கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல இதே நடு சென்ட்ரு. நான் இந்த கழுத்தை வெட்டிட்டேன். அமைப்பை பார்த்துக்கோங்க. ஆ பாருங்க, சாக்கெட்டு கழுத்து இந்த இருக்கு. இப்போ இதை தச்சுட்டேன். இதில் இந்த நடு சென்டர் வச்சிருக்கேன் பாருங்க. இந்த நடு சென்டரு இந்த இடத்துல ஒரு சென்டர் அக்காத்து போட்டுங்க. அக்காத்து போட்டுங்க. இந்த இடத்துல இதில் குறிச்சிக்கோங்க. இப்படி இப்படியே இப்படி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து இது உள் பக்கம், இது வெளிப்பக்கம் வச்சுக்கோங்க. சாதத்தில் இதை வந்து இதை பார்த்துக்கோங்க. இந்த இடத்த இப்படி வச்சுக்கோங்க. இப்படி இந்த இடம் கரெக்டாக வச்சுட்டு இது அப்படியே என்ன செய்யணும், இதுல இருந்து அப்படியே தைக்கணும். இப்போ பாருங்க, தைக்கணும் நேரம் வச்சுக்கோங்க. அப்படியே பக்கம் தைச்சாச்சு. இனி அடுத்து இப்படி இருந்து தைக்கணும். இது அழகா இப்படி கொண்டாந்து அப்படியே தைச்சிருங்க. விட்டுரு பாருங்க, இப்படி தைச்சிருக்கேன். இது என்ன செய்யணும்னா லேசாக இப்படி வெட்டிக்கோங்க.
இப்படி வெட்டினா உங்களுக்கு நல்லா அழகாக படிமானம் அமையும். கேன்வாஸில் போட்டோம்னாக்க உங்களுக்கு பிரட்டுறதுக்கு க கஷ்டமாக இருக்கு. ஒரு ஃபினிஷிங் அப்படி கணக்கு கொடுக்க ரெண்டாவது தெளிவாக இருக்காது. ஆமாம், இப்படி வெட்டிங்கன்னா எத்தனை மாடல் வந்தாலும் இப்படி படத்தை போட்டு இதே மாதிரி வெட்டி கேன்வாஸ் போடாமல் இதில் போட்டு தைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆமாம், இப்படி வெட்டி கட்டிங்கன்னா நல்லா. இப்போ வந்துங்க வெட்டியாது. இப்போ பாருங்க, ஒன்றுமில்ல, அப்படி லைட்டாக அப்படி வேணும், அப்படி தான் நீ அப்போ அந்த அழகாக வந்துடும். அப்படி நீவி கழுத்து பிரட்டியாச்சு. பிரட்டின்னா இந்த அமைப்பு கொண்டாந்தாச்சு. அந்த கழுத்து அமைப்பு எப்படி இருந்துச்சோ ஆமாம் கொண்டாந்தாச்சு பாருங்க. இப்போ மேலே ஒரு அமுக்கடி, மேலே ஒரு அமுக்கு தையல் போடுறோம். இப்போ தச்சுட்டு மேலே ஒரு அமுக்கு தையல் போட்டேன். இந்த அமைப்பில் இந்த கழுத்து வந்துருச்சு. இப்போ லேஸ் உங்களுக்கு பிடிச்ச கலர் லேஸ் இருக்குது. இப்போ எதுக்கு இந்த லேஸ் வைக்கிறேன் பாருங்க. லேஸ் வைக்கும் போகும்போது இந்த அமைப்பில் வைங்க. இந்த அப்போ இந்த இடம் பைப்பிங் கொடுத்த மாதிரி அழகாக இருக்கும். இந்த அமைப்பில் அப்படியே தைச்சிட்டு வாங்க. இப்போ நான் தைக்கிறேன் பாருங்க. பாருங்க, இந்த அமைப்பில் நான் லேஸ் வச்சிருக்கேன். லேஸ் வச்சு இதில் ஒரு டிசைன் கொடுத்து ஒரு மாடல் தைக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி துணி எடுத்துக்கோங்க. அதே துணி தான். இதில் வந்து அஞ்சு இன்ச்சு வச்சிருக்கேன் பாருங்க. இது கூட இந்த நீளம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஊடால இப்படி ஒரு தையல் நேராக போட்டுருங்க. இப்படி இப்படி தையல் போட்டுக்கோங்க. பெரட்டுங்க, இப்படி பெரட்டிக்கோங்க. பெரட்டி இந்த இந்த தையல் போட்டது நடு சென்டர் மாதிரி இருக்கணும். இந்த இருக்குல்ல, இப்படி வச்சுக்கோங்க. நடு நடு சென்டர் இப்படி வச்சுக்கோங்க. அடுத்து இப்படி வச்சுக்கோங்க. இதில் பாதி இப்படி கோடு போட்டு பாதி. இப்போ பாருங்க, இப்படி தையல் போட்டு வச்சாச்சு. இப்போ பாருங்க, நல்லா அழகா இந்த இந்த இடத்த பார்த்துக்கோங்க. அந்த இப்போ பார்த்துக்கோங்க, நல்லா விரிச்சு வச்சுக்கோங்க. இந்த இடம் அஞ்சரை இருக்கு. இந்த இடத்துல ஒரு அஞ்சரை வச்சுக்கோங்க. கோடு போட்டுக்கோங்க, அஞ்சரை. அதே மாதிரி இந்த இடம் ஒரு அஞ்சரை அஞ்சரை.
அஞ்சரை அஞ்சரை வச்சிருக்கீங்க பாருங்க. இந்த அளவு பார்த்துக்கோங்க. இந்த அளவு பார்த்து இந்த நடு சென்டரை பார்த்துக்கோங்க. ஏழு ஏழரை இருக்கு பாருங்க, கரெக்டாக ஏழரை. இந்த நடு நடு இந்த இடம் இந்த இடம் நடு சென்டர் இருக்கணும் பாருங்க. அப்படியே தைச்சிரு. இது சிம்பிளான டிசைனு. என்ன சில டிசைன் சிம்பிளான எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச சிம்பிள் டிசைனை உங்களுக்கு போடுறேன் பாருங்க. இந்த இடம் இந்த இடம் கரெக்டாக இருக்கணும், இந்த இடம் இந்த இடம் கரெக்டாக இருக்கணும். நடு பா பார்த்துக்கோங்க. டிஷர்ட் பட்டன் ஒரு நல்லா மாடல் பட்டன் இருந்தால் இந்த இடத்துல பட்டன் வச்சு கட்டிடுங்க. உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வாங்க, ரொம்ப நன்றி.